ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் 30ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்குன்னு தாங்க. இந்த அமாவாசை நாளில் நாம் எந்த மாதிரியான விஷயங்களும் வழிபாட்டு முறைகளும் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் அமாவாசையானது நவம்பர் 30ஆம் தேதி வருதுங்க. அன்னைக்கு காலையில் 11:04 ஆரம்பித்து அடுத்த நாள் மதியம் 12:20 வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருதுங்க. அதாவது ஒன்றை ஒன்று பார்த்துக்குது. அந்த நாளில் முன்னோர்கள் புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு வராங்க. அதனால் பித்ரு தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அந்த நாளில் நல்ல காரியங்கள் செய்வதால் நமக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் அப்படிங்கிறதுனால அதுவும் ஒரு நல்ல நாளாக தாங்க சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகம் பெறுதுங்க. அநேக குரு பூஜைகள், அஷ்டான பூஜைகள் இப்படின்னு இது எல்லாமே இந்த அமாவாசை நாளில் தாங்க நடக்குது. இது மட்டும் இல்லாமல் பல கோவில்களில் நள்ளிரவு பூஜையும் செய்யப்படுதுங்க. இந்த நாளில் வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் உங்களால் முடிஞ்ச உணவை அன்னதானமாகவும் கொடுக்கலாம். இதோடு மற்ற ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுக்கலாங்க. இந்த அமாவாசை பௌர்ணமியை போலவே முக்கியமான நாளாக தாங்க சொல்லப்படுது. ஒரு மாதத்துல வளர்ப்பிறை முடிஞ்சு தேய்பிறையின் நிறைவாக தான் இந்த அமாவாசை அமையும். இதுக்காக மக்கள் பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அமாவாசையில குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, புதிய காரியங்களை தொடங்குவது இப்படின்னு இன்னும் பல விஷயங்களை செய்யறதுக்காக. அதனால அமாவாசை அப்படிங்கிறதும் ஒரு நல்ல நாள் தாங்க. இது வரைக்கும் அமாவாசையை பார்த்து பயந்தவங்க, தயக்கமாக இருந்தவங்க இப்படின்னு அவங்க எல்லோருமே தெரிஞ்சுக்கோங்க. இதுவும் ஒரு நல்ல நாளாக தாங்க சொல்லப்படுது. தெய்வ வழிபாட்டிற்கும் புதிய காரியங்களை தொடங்கவும் ஏற்ற நாளாக தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசை நாளில் குலதெய்வம் இருக்கும் இடத்துக்கு போயிட்டு வரதும் அந்த குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றி அபிஷேகம் செய்து வழிபடுறதும் ரொம்பவே நல்லதுங்க. இது மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க உங்களோட இஷ்ட தெய்வம் இருக்கிற இடத்துக்காவது போய் வழிபடுங்க, நல்லது நடக்கும். உங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் வீட்டிலேயே அன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுங்க, நல்லது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் தெரியாதவங்க கூட முருகனையோ அம்பாளையோ குலதெய்வமாக எடுத்து இந்த அமாவாசை நாளில் வழிபாடு செய்யலாங்க. இந்துக்கள் வழிபாட்டிலேயே அமாவாசை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்குங்க. அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை இது எல்லாமே ரொம்பவே விசேஷமான அமாவாசைகளாக சொல்லப்படுதுங்க.
இந்த நாளில் நம்மோட முன்னோர்கள் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. முன்னோர்களை பித்ரு அப்படின்னு நாம சொல்கிறோம். அந்த நாளில் முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க அப்படின்னு காலம் காலமாக இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. இப்படி நம் முன்னோர்கள் வரும் இந்த நாளில் அவங்களுக்கு பிடிச்ச உணவை படையலிட்டு வழிபடலாம். அந்த நாளில் பித்ருக்களுக்கு அதிகமான பசியும் தாகமும் இருக்கு அப்படின்னு தர்ம சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த பசியை நாம போக்கி வழிபட்டால் அந்த குடும்பத்திற்கு நீண்ட ஆயுளும் அழியா புகழும் உடல் வலிமை செல்வம் இது எல்லாத்தையும் நம்மோட முன்னோர்கள் நமக்கு தருவதாக நம்பப்படுதுங்க. இது மாதிரி படையலிட்டு வழிபட முடியாதவங்க முன்னோர்களை நினைத்து வீட்டிலேயே கூட எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யலாங்க. இதைத்தான் தர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு வீட்டில் இருக்கும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் தர்ப்பணம் செய்த பலனை நமக்கு பெற்றுத்தருங்க. இதோடு புண்ணிய ஸ்தலங்கள் மற்றும் நீர்நிலைகளில் கூட இந்த தர்ப்பணம் செய்வது நம்மோட வழக்கத்தில் இருக்குங்க. இதனால நமக்கு இருக்கும் பித்ரு தோஷங்கள் நீங்கி நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளும் பாவங்களும் நீங்கி எல்லா வகையான சகல சௌபாக்கியங்களையும் நம்மோட முன்னோர்கள் நமக்கு அருள்வாங்க அப்படின்னு மக்கள் இன்றளவிலும் நம்புறாங்க. இது மாதிரியே யாரெல்லாம் புண்ணிய ஸ்தலங்களில் தர்ப்பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னும், அப்படியே கொடுத்தது மூலியமா நீங்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே உங்கள் முன்னோர்களை பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இந்த அமாவாசை நாளில் அவங்களுக்கு பிடித்த உணவை படையலிட்டு அதை காக்கைக்கு சாப்பிட வைப்பாங்க. இதன் மூலியமா நம்மோட முன்னோர்களை காக்கை உருவத்தில் வந்து அந்த உணவை சாப்பிடுவதாக காலம் காலமாய் மக்களிடையே உள்ள ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. இந்த அமாவாசையை பற்றி கருட புராணத்தில் முன்னோர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இது பெருமாள் கருடனுக்கு போதித்தது போல அமைந்திருக்கு. இந்த நாளில் தான் கண் திருஷ்டியை போக்க வீடுகளிலும் தொழில் செய்கிற இடங்களிலும் பூசணிக்காய் உடைத்து வழிபடுவது வழக்கமாக இருக்குங்க. நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் இருந்தே நடைமுறை காலம் வரைக்கும் எல்லாரும் செஞ்சிட்ருக்கிற ஒன்றா தான் இது அமைஞ்சிருக்கு. இது மாதிரி அமாவாசையை பற்றி நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மோட சேனலில் பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அதெல்லாம் போய் விசிட் பண்ணி பாருங்க. அந்த வகையில் இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்திலேயே ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் பின்னோக்கி பயணம் செய்கிறாருங்க. அதனால உங்களுக்கு பயணங்கள் மூலம் வெற்றி கிடைக்குங்க. தடைப்பட்டு இருந்த பாஸ்போர்ட், விசா இது போன்றவை எல்லாமே உங்க கைக்கு கிடைக்குங்க. படிக்க போகிற மாணவர்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் கட்டாயமாக பயணங்கள் போவீங்க. ஆனால் மற்ற மாணவர்கள் கூட பழகும்போது மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. படிப்பு விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கிளியரான பாதை ஏற்பட போகுதுங்க. மனமகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. குரு பகவான் 6ஆம் இடத்துல இருப்பது என்பது உங்களோட பலம் என்ன அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு புரிய வைக்க இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க.
இந்த இடத்துல நீங்க வளைந்து கொடுத்து தான் போகணும். யார் என்ன சொன்னாலும் கோபம் இல்லாம இருங்க. மகிழ்ச்சியுடன் அன்பை வெளிக்காட்டுங்க. மூன்றாம் இடத்திலேயே சனி பகவான் ரொம்பவே பிரமாதமா அமர்ந்திருக்கிறாருங்க. கூட பிறந்தவங்க கூட கொஞ்சம் சமாதானமா போங்க. அதிலும் உங்களை விட குறைந்த வயதுல இருக்கிறவங்க கிட்ட ரொம்பவே சமாதானமா இருங்க. கோபத்தை வெளிக்காட்டாதீங்க. யாரு என்னன்னு தெரியாதவங்க கூட போட்டிகள் எதுவும் போட வேணாங்க. வம்பு சண்டைகள், வாய் தகராறுகள் இது எல்லாமே வரலாம். கவனமா இருங்க. மூன்றாம் இடத்திலேயே சனீஸ்வர பகவான் 3 குடையவன் அமர்ந்து இருப்பது என்பது யோகந்தாங்க. நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் உங்களோட உழைப்பை கவனிக்கும் பாணியில பல மடங்கு நீங்க வளர்வதற்கு தேவையானது கிடைக்குங்க. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ENT problem ஏதாவது வரலாங்க. அதாவது கண்ணு, காது, மூக்கு, தொண்டை இப்படின்னு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் மருந்துக்கு அது கட்டுப்பட்டதாக தாங்க இருக்கும். இந்த மாதத்துல புதிய தொழில் தொடங்குவது, தொழிலில் வளர்ச்சி நிலை பார்க்கறது, புதிய இடங்களில் தொழிலை ஆரம்பிக்கிறது, இடமாற்றம், இது எல்லா மாற்றங்களுமே உங்களுக்கு உட்பட்டதாக தாங்க இருக்கு. ஒன்று வித்துட்டு வேற ஒன்று வாங்குறது, வண்டி, நிலம் இது மாதிரி ஏதாவது வித்துட்டு புதுசாக வாங்குற நிலை ஏற்படுங்க. இப்படிப்பட்ட ஒன்றை வித்துட்டு ஒன்றை வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் அடிப்படையாக புரிஞ்சுக்கோங்க. புதன் பகவான் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக அமைந்திருக்கிறாருங்க. அதனால சந்தோஷமான பிரிவுகளை கொடுப்பாரு. கணவன் மனைவிக்கிடையிலும் குடும்ப உறவுகளிலும் பயணங்கள் மூலமாகவும், அப்படி இல்லைன்னா வேலை விஷயமா பிரிந்து போறது, திருமணம் ஆகி போறவங்க இப்படின்னு ஏதாவது ஒரு பிரிவை உண்டாக்குவாருங்க. இந்த மாதம் செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல வீற்றிருக்காருங்க. செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது என்பது 5ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்துக்கு போகும்போது குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் சங்கடங்கள் உண்டாகுங்க. இந்த மாதத்துல செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துலயே இருக்கிறதுனால பிள்ளைகள் மூலியமா ஒரு விதமான பயம் ஏற்படுங்க. இந்த மாதத்துல புதிய வேலை தேடுறவங்களுக்கு வேலைகள் அமையுங்க. அதிலும் கவர்மெண்ட் வேலைக்காக எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல காலகட்டமாக அமைந்திருக்குங்க. இப்போ நல்ல செய்திகளும் வந்து சேரும். பண ரீதியாக பார்க்குறப்போ நாடு விட்டு நாடு போனவங்களுக்கும், தூரமாக போனவங்களுக்கும், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுதுங்க. வீட்டில் சுப செய்திகள் நடக்குங்க. வீடு கட்டுதல், வீடு வாங்குதல் இப்படின்னு சுப செய்திகள் எல்லாம் வரும். நல்ல ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. தனுசு ராசியில பிறந்த பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. கூடுதலாக கவனம் தேவைங்க. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட போகுது. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டில் இருந்து புது நிறுவனங்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. உங்களோட அயராத உழைப்பால சில நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு முன்னேறுவீங்க. சந்திரனின் சஞ்சாரத்தால இந்த மாதத்துல நீங்க நினைச்சபடியே எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. இந்த மாதத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 90% அளவுக்கு நல்ல பலன்கள் தாங்க அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக பிள்ளையாரை வணங்குங்க, கூடவே ஆஞ்சநேயரையும் வணங்குங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது.
ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.